சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த பேர்லயே இருக்குது, சந்திர அஷ்டமம். அஷ்டமம் அப்படின்னா அது மறைஞ்சு போறது, சந்திரன் மறைஞ்சு போறது. மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னா எட்டாவது வீடு மறைவு ஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். அப்ப சந்திர அஷ்டமம் அப்படின்னா இப்ப சந்திரன் வந்து இங்க இருக்கிறார். இந்த வீடு எந்த ராசி மண்டலத்துக்கு எட்டாவது வீடோ அந்த ராசி மண்டலத்துக்குள்ள இருக்கிற நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பிடிக்கும் எப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்ப இங்க இருக்குது அப்படின்னா இந்த நேர் வீடு வந்து இங்க இருந்துச்சுன்னா 1ல இருந்து இது 7. அப்ப இங்க இருந்து கணக்கு பண்ணீங்கன்னா இது வந்து எட்டாவது வீடு. அப்ப கும்ப ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு சந்திராஷ்டமம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் அடுத்து சந்திராஷ்டமம் பிடிக்க ஆரம்பிக்கும். இவர் உள்ள என்ட்ரி ஆகும்போது அவிட்டம் 3, 4 அந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் அப்படியே லைனா வரும். இப்போ சந்திரன் இந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இது எட்டாவது வீடு. இந்த நேர் வீட்டுல இருந்து இங்க 7, 8. அப்ப எந்த ராசிக்கு எட்டாவது வீட்டுல சந்திரன் இருக்காரோ அந்த நட்சத்திரக்காரங்களோடைக்கு சந்திராஷ்டமம். இங்க என்ன நடக்குது அப்படின்னா சந்திரனுடைய நிழல் அந்த ராசி மேல விழுந்துரும். இதுதான் இங்க நடக்குது. சந்திரன் இங்க இருக்கு, பூமி இங்க நடுவுல இருக்கு. இப்ப நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த பக்கம் சந்திரன் இருந்துச்சுன்னா லைட் எங்க அடிக்கும்? இங்க நடுவுல இங்க அடிக்கும், பூமி மேல அடிக்கும். இந்த பூமி மேல அடிச்ச உடனேயும் இந்த பூமியோட நிழல் எங்க விழுகும்? இந்த ராசி மண்டலத்துல விழுகும். இந்த ராசி மண்டலத்துல விழுகிறவங்களுக்கு இந்த சந்திரன் கண்ணுக்கே தெரியாது. அதனால இந்த சந்திரனுடைய நிழல் அங்க போய் விழுகிறங்காட்டி இந்த ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம், சந்திரன் மறைந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். சந்திராஷ்டமம் அன்னைக்கு நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா அதிகப்படியான கோபம் வரும். சந்திராஷ்டமம் நமக்கு தெரியும்னா அப்படின்னா அன்னைக்கு பெரிய வாக்குவாதம் வந்து பயங்கர பிரச்சனையாகி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்போ நமக்கு தோணும், ஒருவேளை இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமா அப்படின்னு calendar பார்த்தோம்னா சந்திராஷ்டம்னு இருக்கும். இது காலையிலே தெரிஞ்சிருந்தா நான் இந்த மாதிரி சண்டை போட்டிருக்க மாட்டேன். ஆனால் பெரும்பாலும் பாருங்க, நீங்கள் என்ன மானிட்டர் பண்ணாலும் சந்திராஷ்டமங்கிறது உங்களுக்கு வர்றதுங்கிறது உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ விழிப்பு நிலையில இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த வலையில போய் மாட்டிடுவீங்க. மாட்டினதுக்கு பிறகுதான் தெரியும். ரெண்டாவது, இந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முந்தின நாள், அந்த நாள், அடுத்த நாள், இந்த 3 நாளுமே உங்களுக்கு இந்த தாக்கம் இருக்கும். இதுல இன்னும் அதிகமா சொல்லணும்னா சந்திரன் கூட யாருக்கெல்லாம் அசுப கிரகங்கள் இருக்கோ அவங்களுக்கு இது இன்னும் அதிகமா நடக்கும்.
சந்திராஷ்டமம் அன்னைக்கும் நடக்கும். அவங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு இன்னும் அதீத பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்கும். அமாவாசை அன்னைக்குலாம் அவங்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கொடுக்கும். இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி. உங்க ராசிக்கு உங்க நட்சத்திரத்துக்கு எப்போ சந்திராஷ்டமம் வருதுன்னு பார்த்துட்டு அன்னைக்கு ஒயிட் கலர் ட்ரெஸ் வேர் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நம்மளையே மானிட்டர் பண்ணுற ஒரு சிசிடிவியை நாம் மானிட்டர் பண்ணாதான் நம்ம அதிலிருந்து எஸ்கேப் ஆக முடியும். ஓகேங்களா? உங்களை சுற்றி ஒரு சேட்டலைட் வந்துக்கிட்டே இருக்குன்னு வைங்க. எத்தனை மணிக்கு உங்கள் மேலே அடிக்க போகுதோ அப்போ நீங்கள் வேலை செய்கிற மாதிரி நடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நல்ல பேர் வாங்கலாம், அப்படி தானே? அதனால் சந்திராஷ்டமம் வருதுன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு கேலண்டரில் மந்த்தில் ஸ்டார்ட் ஆன உடனே மார்க் பண்ணிடுங்க. அந்த அன்னைக்கு தயாராகுங்க. நீங்கள் என்னைக்கோ பண்ண தப்பு அந்த அன்னைக்கு வந்து விடியும். நீங்கள் என்னைக்காவது ஒரு தப்பு பண்ண அன்னைக்கு அதுக்கான திட்டு வாங்கியிருக்க மாட்டீங்க. பட் இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு அதை போய் இழுத்துட்டு வரும். இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒயிட் கலர் ஷர்ட் வேர் பண்ணுங்கள். ஒயிட் கலரில் என்ன பூ இருக்குதோ அதை சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த அன்னைக்கு பழைய சோறு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனேமே பழைய சோறு சாப்பிட்றதுங்கிறது உங்களுடைய புத்தியை வந்து அது கூர்மைப்படுத்தும். விநாயகரை வழிபாடு பண்ணலாம். நீங்கள் இப்படி விநாயகருக்கெல்லாம் கும்பிடும்போது தலையில் தோப்புக்கரணம் போடுவோம் இல்லையா? அப்படின்னு என்னென்னா இந்த பிரெயின் வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். இந்த பிரெயின்கிட்ட சொல்கிறோம், இன்றைக்கி எனக்கு ஒரு பிரச்சனை நடக்க போது, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரெயின்ட்டு நீங்கள் பேசுங்க. கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் உண்மையாலுமே பேசணும். பேசி நீங்கள் உங்களை தயார்படுத்துங்க. இந்த பிரெயின் வந்து உங்களை நிச்சயமாக காப்பாற்றும். என்னென்னலாம் நடந்துச்சு, நீங்கள் ஒரு ஆஃபீஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு டிஎல்லாக இருக்கீங்கன்னா உங்கள் ரிப்போர்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். அன்னைக்கு ஏதாவது மீட்டிங் வருதான்னு பாருங்கள். அன்னைக்கு மீட்டிங்கும் வந்துருச்சு அப்படின்னா உங்களை மீட்டிங்கில் கிழிக்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் இதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் தயாராக இருந்துட்டீங்கன்னா இந்த சந்திராஷ்டமத்தினால உங்களுக்கு எந்த விளைவுகளும் வராது.